மேசராசி நேயர்கள், எந்த விஷயத்தை நீங்கள் செய்தாலும் என்றுமே நம்பிக்கையோடு கடைபிடிக்க வேண்டிய தாரக மந்திரம் என்னால் முடியும், என்னால் முடியும் என்பதை மன உறுதி கொண்டவர் தாங்கள் தான். எந்த செயல் எடுத்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட செயல் எடுத்தாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது. அது வெற்றியை கொடுக்கக்கூடியது கண்டிப்பாக மேசராசி நேயர்களுக்கு தான். அப்ப மேசராசி நேயர்களுக்கு இந்த வக்ரம் எப்படி இருக்கும்? மேசராசி நேயர்களுக்கு குரு உங்க ராசிக்கு 2ல இருக்கார். அப்போ உங்க ராசிக்கு 2ல இருக்கும், உங்களுக்கு நட்பு பெற்ற கிரகம் மேசராசி. அப்போ உங்களுக்கு நட்பு பெற்ற கிரகம் இருக்கும்போது அப்போ எப்படி இருப்பாரு? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் பலனை தான் கொடுப்பாங்க. நல்லா புரிஞ்சு. ஏன்னா உங்களுக்கு நட்பான கிரகம் குரு சந்திரன். அப்ப அப்படி இருக்கும்போது மேசராசி நேயர்களுக்கு மேஷத்துக்கு விருட்சத்துக்கு அதிபதியாக இருக்கிற செவ்வாய், அவர் புரட்டாசி மாசம் வந்துட்டாரு. அவர் வந்து 15ஆம் தேதி வந்துட்டார், மிதுனத்துக்கு வந்துட்டாரு. ஆனா உங்க ராசிநாதனோட ராசிக்கு நட்பா இருக்கக்கூடிய குரு எங்க இருக்காரு? உங்க ராசிக்கு 2ல. ரெண்டாம் இடம் தனம் தானியம் கீர்த்தி எல்லாமே தெரியும், சோமச்சு எல்லாமே உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர். அப்ப எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் 2ல இருக்கும் பொழுது அப்ப மேச ராசிக்கு இந்த வக்கர நிலை எப்படி இருக்கும்? 9 10 10ன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சொல்றதுக்கு 10/10/2024, 10/10 ஒரு நாள் நம்ம என்ன 10/10/2024. அப்ப 10/10/2024 இருந்து 2/2/2024 அதை ஒரு கான்செப்டா வச்சுக்கோங்க, குழப்படி வேண்டாம். எப்போதுமே ஒரு கரெக்டான நம்பர் தான் நான் சொல்லுவேன். அப்ப 10/10/2024 இருந்து மேச ராசிக்கு குரு என்ன செய்யும்? கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எந்த இதுல கவனமாக இருக்க வேண்டும்? முதல்ல தொழில கவனமாக இருக்க வேண்டும். தொழில் ரீதியாக கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மனைவியிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது மருத்துவ சார்ந்த தொழில், மெடிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில், பார்த்தீங்களா, பொறியியல் சம்பந்தப்பட்ட தொழில், துப்புரவு தொழிலாளர்களுடைய தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், கேட்டரிங் சம்பந்தப்பட்ட தொழில், பாருங்க எவ்வளவு தொழில் பாருங்க. இவங்க எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஒரு 125 நாள் 130 நாளைக்கு 10/10/2024 இருந்து 2/2/2025 அப்ப மேசராசி நேயர்களுக்கு ஏற்கனவே 2025 உங்களுக்கு ஏழரை சனீஸ்வரர் வர்றாரு. அந்த ஏழரை சனீஸ்வரர் வர்றாரு. அப்போ வரும்போது இன்னும் நீங்க எவ்வளவு கவனமாக இருக்கணும்? மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எதை வச்சு கவனமாக இருக்கணும்? உங்களுக்கு லக்கணம் மிதுன லக்கணமாக இருந்துடக்கூடாது, கன்னியா லக்கணம் இருந்துடக்கூடாது. கன்னியா லக்கணம் தான் ரொம்ப அதிகமான கவனமாக இருக்கணும். கன்னி ராசி இல்லை, கன்னியா லக்கணம். ஏன்னா கன்னியா லக்கணத்துக்கு 8க்குரிய ராசி நீங்க. கன்னியா லக்கணத்துக்கு கோச்சாரத்துல கன்னியா ராசிக்கு 8க்குரியவர் நீங்க. அப்படி அட்டமாதிபதி சாரம் பெற்ற திசையும் நடந்துடக்கூடாது. அப்போ உங்களுக்கு அட்டமாதிபதி தசை என்ன தசை? அப்ப அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரம். அப்ப அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரம். அப்ப அஸ்வினிங்கும் போது கேது திசை, பரணிங்கும் போது சுக்கிர திசை, அப்ப கார்த்திகைங்கும் போது உங்களுக்கு கிருத்திகை, அப்போ கிருத்திகைங்கும் போது சூரிய திசை. இந்த மாதிரி திசை நடக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் தயவு செய்து. மேசராசி நேயர்களுக்கு என்னைக்குமே உண்மையான நிகழ்வுகளை சொல்லும் பொழுதுதான் நீங்க ஸ்டடியா இருப்பீங்க. உங்களை ஆகா ஓக ஏகன்னு சொல்லி உங்களை மிகப்பிடித்து வச்சா அது எனக்கு ஆபத்து, எனக்கு ஆபத்து. எனக்கும் ஆபத்து வரக்கூடாது, உங்களுக்கும் தீமையை வர வைக்கக்கூடாது. எனக்கு ஆபத்து வரக்கூடாது, உங்களுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் வரக்கூடாது. எதிர்மறைகள் உங்களுக்கு குறையணும். நேயர்களுக்கு எதிர்மறையை குறைக்கிறது தான் எங்களுடைய வேலை, as per duty, as our duty. அப்போ அந்த அளவுக்கு இருக்கும்போது கண்டிப்பாக மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி பயிற்சியிலையும் எச்சரிக்கை. வயசை பார்த்துக்குங்க, வயசை பார்த்துக்குங்க. 38 வயசு 40 வயசுக்காரங்களுக்கு பொங்கு சனி, கவலையப்பட வேண்டாம். 15 வயசு 12 வயசு குழந்தைகளுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா விரையாதிபதி சனி வந்துடும். ஆக கண்டிப்பாக உங்களுக்கு மேசராசி நேயர்களுக்கு இந்த மேஷராசி நேயர்களுக்கு எந்த குருவினால் கிட்டத்தட்ட பல பிரச்சனைகளை இருந்தாலும் உங்களுக்கு நட்புக்கரமாக இருப்பதனால் அதனுடைய ரியல் மாறுபட்ட குணத்தை மாற்றி உங்களுக்கு சற்று கெடுபலனை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. எனவே தயவு செய்து என்ன செய்யணும்? முருகப்பெருமான் எங்கே இருக்காரு? எல்லா இடங்களிலும் இருக்காரு, நிறைஞ்சு நீக்கமர இருக்காரு. ஆனா நீங்க வழிபட வேண்டியது ஏகப்பட்ட முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீட்டை தவிர்த்து மிகவும் வைப்ரேஷன் உள்ள, மிகவும் அருள் தன்மை உள்ள எண்கண், எட்டுக்கண், எட்டுக்குடி வழிபடும் முருகன், திருப்போரூர் முருகன், வல்லக்கோட்டை முருகன், வழிபடும் முருகன், வல்லக்கோட்டை முருகன், சிறுவாபுரி முருகன், இப்படிப்பட்ட சன்னிதானங்களில் போய் முருகப்பெருமானை வழிபடுங்க. நிச்சயமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு. அந்த வெற்றிக்குரிய நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதில் மாற்று கருத்து அல்ல. மறந்துடாதீங்க. மேசராசி நேயர்களுக்கு சந்தேகம்னா கேளுங்க. கவனமாக இருப்பது மிக அவசியம்.